திமுக தலைவர் கலைஞரின் 93வது பிறந்த நாளையொட்டி இளைஞரணி தோழர்கள் மக்கள் நலத்திட்ட உதவிகள், இரத்த தான முகாம்கள், மரக்கன்றுகள் நடுதல் மூலம் சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்று திமுக பொருளாளர் மு.க. ஸ்டாலின் வேண்டுகோள் விடுத்துள்ளார். திமுக தலைவர் கலைஞரின் பிறந்தநாளையொட்டி திமுக பொருளாளர் மு.க. ஸ்டாலின் விடுத்துள்ள அறிக்கையில், கலைஞரின் 93வது பிறந்தநாள் திமுகவின் வரலாற்றில் மிக முக்கியமான நாள் என்பதை குறிப்பிட்டுள்ளார். ஒவ்வொரு திமுக தொண்டர்களின் உணர்வோடு பின்னி பிணைந்த நாள், திமுக தொண்டர்கள் அனைவரும் தங்களின் இல்ல விழாவாக கொண்டாடி மகிழும் நாள் என்றும் மு.க. ஸ்டாலின் கூறியுள்ளார். தமிழக மக்களின் நலனுக்காக அயராது பாடுபட்டு வரும் கலைஞரின் அரிய மக்கள் சேவையை நினைவு கூர்ந்து அவரது பிறந்த நாளை இதயபூர்வமாக கொண்டாடி வருவதை அவர் குறிப்பிட்டுள்ளார். நமக்கெல்லாம் ஒப்பற்ற தலைவராக திகழும் கலைஞரின் பிறந்த நாளையொட்டி இளைஞர் அணி தொண்டர்களும் நிர்வாகிகளும் ஆங்காங்கே மரக்கன்றுகளை நட்டும், இரத்த தானம் செய்தும், நலத்திட்ட உதவிகள் வழங்கியும் பிறந்த நாளை கொண்டாட வேண்டும் என்று மு.க. ஸ்டாலின் கேட்டுக் கொண்டுள்ளார். தமிழினத்திற்காக, அடித்தட்டு மக்களுக்காக சீர்மிகு சேவையாற்றிக் கொண்டிருக்கும் கலைஞர் பல்லாண்டு வாழ்ந்து தமிழன் தலை நிமிர தன் பணியை தொடரும் வகையில் இளைஞர் அணியின் கொண்டாட்டம் இருக்க வேண்டும் என்றும் திமுக பொருளாளர் மு.க. ஸ்டாலின் கேட்டுக் கொண்டுள்ளார். திமுக தலைவர் கலைஞரின் பிறந்த தினத்தையொட்டி அவருக்கு பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். திமுக தலைவர் கலைஞரின் 93வது பிறந்த நாளையொட்டி அவரை ஏராளமானோர் இன்று சந்தித்து வாழ்த்து தெரிவித்தனர். சென்னை மயிலை உயர் மறைமாவட்ட முன்னாள் பேராயர் சின்னப்பா கலைஞரை அவரது இல்லத்தில் சந்தித்து வாழ்த்து தெரிவித்தார். கிறிஸ்தவ நல்லெண்ண இயக்க தலைவர் இனிகோ இருதயராஜ், நடிகர் SV Sekar உள்ளிட்டோரும் திமுக தலைவர் கலைஞரை நேரில் சந்தித்து வாழ்த்து தெரிவித்தனர்.
கூடலூர் திராவிடமணி, திருவிடைமருதூர் கோவி செழியன், திருவெறும்பூர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, நத்தம் ஆண்டி அம்பலம், அண்ணாநகர் MK மோகன், நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினர்கள் தாமரை செல்வன், ஆ கிருஷ்ணசாமி மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் கன்னியாகுமரி ஆஸ்டின், கன்னியாகுமரி கிழக்கு மாவட்ட செயலாளர் என் சுரேஷ்ராஜன், தேனி மாவட்ட செயலாளர் எல் மூக்கையா, தொழிலாளர் அணி செயலாளர் சிங்கார ரத்தின சபாபதி, மயிலம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் இரா மாசிலாமணி, மாணவர் அணி செயலாளர் இளப்புகழேந்தி, தஞ்சை தெற்கு மாவட்ட செயலாளர் துரை சந்திரசேகரன், முன்னாள் அமைச்சர் மு கண்ணப்பன், பொங்கலூர் பழனிசாமி, நடிகரும் சட்டமன்ற உறுப்பினருமான வாகை சந்திரசேகர், சேலம் கிழக்கு மாவட்ட பொறுப்பாளர் வீரபாண்டி ஆ ராசா, திருவள்ளூர் வடக்கு மாவட்ட செயலாளர் கும்மிடிப்பூண்டி கி வேணு, திருவள்ளூர் தெற்கு மாவட்ட செயலாளர் ஆவடி சாமு நாசர், நெல்லை கிழக்கு மாவட்ட செயலாளர் இரா ஆவுடையப்பன், சட்டமன்ற முன்னாள் உறுப்பினர் அப்பாவு மற்றும் ஆயிரம் விளக்கு சட்டமன்ற உறுப்பினர் கூகா செல்வம், தேர்தல் பணி செயலாளர் கம்பம் பே செல்வேந்திரன், பட்டிமன்ற பேச்சாளர் திண்டுக்கல் ஐ லியோனி மற்றும் ஏராளமானோர் தலைவர் கலைஞருக்கு பிறந்த நாள் வாழ்த்து தெரிவித்தனர்.
இதைத் தொடர்ந்து காங்கிரஸ் மூத்த தலைவர் குமரி அனந்தன், தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் EVKS Elangovan உள்ளிட்டோரும் திமுக தலைவர் கலைஞரை நேரில் சந்தித்து வாழ்த்து தெரிவித்தனர்.
மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றது. வயதை பற்றி கூட கவலைப்படாமல் இந்த வயதிலும் கடுமையாக இந்த சமுதாயத்திற்கு, இந்த மண்ணிற்கு உழைத்துக் கொண்டிருப்பவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். உலகத்திலேயே இன்னும் தமிழ்நாட்டில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இது போன்ற வயதில் கடுமையாக உழைத்தவர்கள் என்று சொன்னால் தந்தை பெரியாரையும் ராஜாஜியும் சொல்லலாம். அதற்கு அடுத்தபடியாக இந்த வயதிலும் தமிழ் சமுதாயத்திற்காக உழைத்துக் கொண்டிருக்கின்ற டாக்டர் கலைஞருடைய பணி என்பது மிகவும் மகத்தானது.
கலைஞர் அவர்கள் இன்னும் பல்லாண்டு பல்லாண்டு வாழ்ந்து இந்த தமிழ் மக்களுக்கு மட்டுமல்லாது மக்கள் இனத்திற்கே தொண்டு செய்ய வேண்டும் என்ற நெஞ்ச ஆர்வத்தோடு வந்து அவரை வணங்கி அவருடைய பிறந்த நாளிலே அவரிடம் ஆசி பெற்றுள்ளோம். தமிழ் உள்ளவரை நமது கலைஞர் அவர்களுடைய புகழ் நிற்கும். முத்தமிழ் கலைஞர், முத்தமிழ் அறிஞர் இன்னும் பல்லாண்டு பல்லாண்டு வாழ்ந்து எல்லா நலன்களும் அவர் பெறுவது மட்டுமல்ல, அவரால் மக்கள் பெறுகின்ற ஒரு சூழ்நிலை வர வேண்டும் என்று நான் விரும்பி வேண்டி அவரை வணங்குகிறேன்.
காங்கிரஸ் மூத்த தலைவர் பீட்டர் அல்போன்ஸ், காங்கிரஸ் சட்டமன்ற குழு தலைவர் KR Ramasamy, Gopanna ஆகியோரும் கலைஞருக்கு வாழ்த்து தெரிவித்தனர். இதனிடையே 93வது பிறந்த நாளை கொண்டாடும் திமுக தலைவர் கலைஞருக்கு ஆளுநர் திரு ரோசையா பூங்கொத்துடன் வாழ்த்துச் செய்தி அனுப்பி வைத்துள்ளார். இதேபோல் விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல் திருமாவளவன் உள்ளிட்ட பல்வேறு கட்சித் தலைவர்களும் திமுக தலைவர் கலைஞருக்கு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் டாக்டர் ராமதாஸ், மார்க்சிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் ஜி ராமகிருஷ்ணன் உள்ளிட்டோரும் திமுக தலைவர் கலைஞரை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தனர். துருப்பிடிக்க தொடங்கிவிட்ட மக்களாட்சியின் 4 தூண்களுடைய நல் ஆரோக்கியத்தை மீட்டெடுக்கவும் ஜனநாயக சோசியலிச சமய சார்பற்ற சக்திகள் ஒன்றுபட்டு ஆழ வேரூன்றி செல்வாக்கு பெறவும் நமது நாட்டின் இளைஞர்கள் எத்தகைய தியாகத்தையும் செய்ய உறுதி மேற்கொள்ள வேண்டும் என பிறந்த நாள் செய்தியில் திமுக தலைவர் கலைஞர் அழைப்பு விடுத்துள்ளார்.
இன்று 93வது பிறந்தநாள் காணும் கலைஞர் தமது பிறந்தநாள் செய்தியாக வெளியிட்டுள்ள அறிக்கையில் சட்டமன்றத்துறை, நீதித்துறை, நிர்வாகத்துறை, பத்திரிகைகள் உள்ளிட்ட ஊடகத்துறை ஆகிய 4 தூண்களே மக்களாட்சி எனும் மணிமண்டபத்தை தாங்கிக் கொண்டிருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். அந்த தூண்கள் எத்தகைய தூய்மையான நோக்கங்களை தாங்கி பிடிப்பதற்காக உருவாக்கப்பட்டனவோ அந்த நோக்கங்கள் இந்த நூற்றாண்டில் மிக பெரும் சோதனைக்குள்ளாகி சவால்களை எதிர்நோக்கியுள்ளதாக கலைஞர் தெரிவித்துள்ளார். சோதனைகளில் வென்று புடம் போட்ட பொன்னாக மிளிர வேண்டிய அந்த தூண்கள் துருப்பிடிக்க தொடங்கிவிட்டதாக கூறியுள்ள திமுக தலைவர் கலைஞர் அவற்றின் பெருமானமும் சரியத் தொடங்கிவிட்டது என்று தெரிவித்துள்ளார். அதற்கு காரணம் மக்களாட்சிக்கு விரோதமான சக்திகள் நமது சமுதாய அரசியல் கட்டமைப்பின் அனைத்து பகுதிகளிலும் ஊடுருவி உருக்குலைத்து வருவதுதான் என்றும் கலைஞர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த எதிர்மறை பாதிப்பை எப்பாடுபட்டேனும் தடுத்து நிறுத்தி மக்களாட்சியின் 4 தூண்களினுடைய நல்லாரோக்கியத்தை மீட்டெடுக்கவும் ஜனநாயக, சோசலிச, சமய சார்பற்ற சக்திகள் ஒன்றுபட்டு ஆழ வேரூன்றி செல்வாக்கு பெறவும் நமது நாட்டின் இளைஞர்கள் எத்தகைய தியாகத்தையும் செய்ய உறுதி மேற்கொள்ள வேண்டுமென பிறந்த நாள் செய்தியில் திமுக தலைவர் கலைஞர் அழைப்பு விடுத்துள்ளார்.
93வது பிறந்த நாளை கொண்டாடும் திமுக தலைவர் கலைஞர் சென்னை அண்ணா அறிவாலய கலைஞர் அரங்கில் தொண்டர்களின் வாழ்த்துக்களை பெற்றுக்கொண்டார். கூட்டணி கட்சிகளின் தலைவர்களும் நிர்வாகிகளும் அங்கு அவரை சந்தித்து வாழ்த்துக்கள் தெரிவித்தனர்.
சென்னை அண்ணா அறிவாலயத்தில் குவிந்திருந்த ஏராளமான தொண்டர்களின் வாழ்த்துக்களை பெறும் பொருட்டு கலைஞர் அரங்கிற்கு வந்தார். அங்கு கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள், கவிஞர்கள் என ஏராளமானோர் அவருக்கு வாழ்த்து தெரிவித்தனர். எம்ஜிஆர் கழகத் தலைவர் RM Veerappan, வக்ஃபு வாரிய முன்னாள் தலைவர் கவிக்கோ அப்துல் ரகுமான், தமிழ்நாடு சட்டமன்ற காங்கிரஸ் கட்சியின் கொறடா விஜயதரணி, வசந்தகுமார், விஷ்ணு பிரசாத், தமிழ் மாநில தேசிய லீக் தலைவர் திருப்பூர் அல்தாஃப், பெருந்தலைவர் மக்கள் கட்சி தலைவர் NR Dhanapalan, வல்லரசு ஃபார்வர்ட் பிளாக் கட்சி தலைவர் PN Ammasi, உழவர் உழைப்பாளர் கட்சி தலைவர் கு செல்லமுத்து, ஆசிரியர் மன்ற பொதுச் செயலாளர் மீனாட்சி சுந்தரம், பெருங்கவிக்கோ வாமு சேதுராமன், அவ்வை நடராஜன், ஈரோடு தமிழன்பன் உள்ளிட்ட தமிழறிஞர்கள், பல்வேறு கட்சி தலைவர்கள் உள்ளிட்ட பல்லாயிரக்கணக்கானோர் அண்ணா அறிவாலயத்தில் கலைஞருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
தமிழின தலைவர், கழகத் தலைவர் கலைஞர் அவர்களுக்கு 93வது பிறந்த நாள் விழா. தமிழகம் எங்கிலும் எழுச்சியும் உணர்ச்சியும் மகிழ்ச்சியும் போட்டி போட்டுக்கொண்டு எங்கு பார்க்கலும் தமிழகத்து மக்கள் மகிழ்ச்சி பெருக்கோடு இன்றைக்கு உலவிக் கொண்டிருக்கின்றார்கள். தலைவர் நூறாண்டு காலம் வாழ்வார், தமிழை வாழ வைப்பார், தமிழ் இனத்தை காப்பார்.
ஐயா டாக்டர் கலைஞர் அவர்களுடைய 93வது பிறந்த நாள் இன்றைக்கு நாடே கொண்டாடி கொண்டிருக்கிற இந்த சூழ்நிலையில் மக்கள் பணி என்றால் அதை ஆற்றும் சிறப்பு என்ன என்பதை அவர் நிரூபித்திருக்கிறார். தன்னுடைய நீண்ட அனுபவத்தால் எங்களை போன்ற இளைஞர்களுக்கு அவர் பெரிய வழித்துணையாகவும் இருந்திருக்கிறார். ஆகையால் அவருடைய தத்துவங்களை ஒரு நாளும் நாம் மறக்க முடியாது. அவருடைய பாதையும் ஒரு சிறந்த அறிவாற்றலும் ஒரு சிறந்த அரசியல் தளத்தையும் அமைத்த ஒரு தலைவர் என்றால் தமிழகத்தில் அவரை தவிர வேறு ஒருவர் இல்லை என்பதுதான் என்னுடைய தாழ்மையான கருத்து. அந்த விதத்தில் பல்லாண்டு வாழ்ந்து எங்களுக்கு தொடர்ந்து வழிகாட்டியாக இருக்க வேண்டும் என்பது என்னுடைய பிரார்த்தனை.
இந்த நாட்டை காப்பாற்ற, தமிழ் உணர்வாளர்களை காப்பாற்ற, தமிழை காப்பாற்ற மிக ஆற்றல் பொருந்திய ஒரே தலைவராக கலைஞர் இருக்கிறார்கள். அவர்களால் தான் இந்த தமிழை, தமிழ்நாட்டை காக்க முடியும் என்பதனாலே எங்களை போன்ற தமிழறிஞர்கள் அவரையே முழுமையாக நம்பியிருக்கிறோம்.
தமிழின தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய இந்த 93வது வயது பிறந்தநாள் வாழ்த்து சொல்கிற அளவுக்கு நாங்கள் பெரிய ஆட்கள் கிடையாது. விரைவில் 100வது ஆண்டு விழா பிறந்த நாளிலும் இதே சந்தோஷத்தோடு இதே இளமையோடு கலைஞர் அவர்கள் இன்றைக்கும் இளமையாக தான் இருக்காப்புல. இந்த இளமையை கடவுள் என்றென்றைக்கும் நான் அவருக்கு தர நான் பிரார்த்திக்கிறேன். கண்டிப்பாக உலக மக்கள் எல்லாருமே இன்றைக்கி ஒரு பெரிய ஒரு அறிஞரை வாழ்த்திக்கிட்டு இருக்காங்க. இந்த சந்தர்ப்பத்தில் எனக்கும் இந்த ஒரு சின்ன வாய்ப்பு கிடைத்ததுக்கு ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன்.
தலைவர் கலைஞர் அவருடைய பொற்கால ஆட்சியில் மாற்றுத்திறனாளிகள் சமுதாயம் வாழ்வு பெற தனித்துறை உருவாக்கி தனி நல வாரியம் அமைத்து மாற்றுத்திறனாளிகளுடைய மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை 2 மடங்கு உயர்த்தி கொடுத்ததோடு பல்வேறு திட்டங்களை, எண்ணற்ற திட்டங்களை மாற்றுத்திறனாளிகள் போராட்டம் நடத்தாமலேயே பல்வேறு திட்டங்களை வழங்கி வாரி வழங்கிய முத்தமிழ் அறிஞர், மாற்றுத்திறனாளியின் பாதுகாவலர் தலைவர் கலைஞர் அவர்களுக்கு இன்றைக்கு 93வது பிறந்த தின விழாவை முன்னிட்டு மாற்றுத்திறனாளிகள் சங்கமாகிய தமிழ்நாடு மாற்றுத்திறனாளி முன்னேற்ற சங்கத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை வணங்கி அவருடைய பொற்பாதத்தில் சமர்ப்பிக்கிறோம்.
தலைவருடைய காலத்தில் பேருந்து சலுகையாக 4ல் 1 மடங்கு செலுத்தி மாற்றுத்திறனாளியும் உடன் வருபவர்களுக்கும் ஒரு சலுகையை வெளியிட்ட முதல் பெருமைக்குரிய தலைவர் நம்முடைய தானே தலைவர் கலைஞர் என்பதை எங்களுடைய மாற்றுத்திறனாளி சமுதாயம் என்றும் மறவாது.
தொண்டர்கள் ஆயிரக்கணக்கில் குவிந்த வண்ணம் இருக்க அவர்களின் வாழ்த்துக்களை இன்முகத்துடன் பெற்றுக்கொண்டார் திமுக தலைவர் கலைஞர்.